அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் நாம் அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரியட்டும், ஆமீன். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஒழு செய்யலாமான்ற கேள்வி நிறைய பெண்களிடையே இருக்குங்க. இன்னைக்கு இந்த பதிவுல அதை பத்தி தான் பார்க்க போறோம். கூடவே தொழுகை விரிப்பை தொடலாமா, திருக்குர்ஆனை தொடலாமா, குளிப்பு கடமையாக்கப்பட்ட காலத்தில் கூட ஒழு செய்யலாமான்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தேகமே வேணாங்க. மாதவிடாய் காலத்திலும், அதாவது ஹைல் காலத்திலும் சரி, ஜனாபத்துக்கு பிறகு, அதாவது கணவன் மனைவி உடலுறவுக்கு பிறகும் சரி ஒழு செய்யலாம். இதுல எந்த விதமான தடையும் இல்லை. இன்னும் பாத்தீங்கன்னா குளிப்பு கடமையாக்கப்பட்டிருக்கும் போது ஒழு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாபத் குளிப்பு கடமையாக்கப்பட்டிருக்கும் போது உண்ணவோ உறங்கவோ எண்ணினார்கள்னா தொழுகைக்கு ஒழு செய்யறதை போலவே செஞ்சுட்டு உறங்கவும் செஞ்சிருக்காங்க, உண்ணவும் செஞ்சிருக்காங்க. அப்போ ஒழு கண்டிப்பாக குளிப்பு கட்டாயம்ன்ற காலகட்டத்துல கூட தாராளமா செய்யலாம். ஈவன் ஹைல் காலகட்டத்துல கூட, அதாவது மாதவிடாய் காலகட்டத்துல கூட. ஓகேவா, கிளியர் ஆயிடுச்சா? ஓகே, இங்க சில பேருக்கு மாதவிடாய் காலகட்டத்துல திருக்குர்ஆனை தொடலாமான்ற டவுட் இருக்கும். தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது. ஆனா யாராவது ஓதுறாங்கன்னா கண்டிப்பா கேட்கலாம், பார்க்கலாம். ஏன்னா அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய ஹைல் காலத்துல, அதாவது மென்சுரேஷன் பீரியட்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மடியில படுத்துக்கொண்டு திருக்குர்ஆன் ஓதுவாங்கன்னு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹாவே சொல்றாங்க. சரி, தொழுகை விரிப்பு பிரேயர் மேட்ச் தொடலாமான்னு கேட்டீங்கன்னா தொடலாங்க. ஏன்னா அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தெரிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் மசூதியிலிருந்து விரிப்பை கொண்டு வாங்கன்னு கூறினார். நான் அதற்கு யா ரசூலல்லாஹ், நான் ஹைல் நிலையில உள்ளேன்னு சொல்றாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா உன்னுடைய ஹைல் உனது கைகள்ல இல்லைன்னு சொல்றாங்க. சோ பிரேயர் மேட் தொடுறதுக்கும் ஹைல் நிலையில் இருக்கிறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கிளியரா தெரிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா like, share, subscribe and comment பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.